தவெக கட்சியில் தன்னுடைய தம்பிக்காக பதவி கேட்டு வாக்குவாதம் செஞ்ச பெண்ணால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. நடிகர் விஜயுடைய தவெக கட்சியின் முதல் மாநாடு அடுத்த மாதம் விழுப்புரத்தில் நடக்க இருக்கு. இதுக்கான ஏற்பாடுகளை இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் pusianand தீவிரமாக செஞ்சுட்டு வராரு. மாவட்டந்தோறும் நிர்வாகிகளை சந்திச்சு ஆலோசனை கூட்டமும் நடத்தி வராரு. அந்த வகையில் நேற்று கும்பகோணத்தில் கட்சி நிர்வாகிகள் கூட நடைபெற்ற கூட்டத்தில் புஷ்பா அப்படிங்கிற பெண் ஒருத்தர் pusianand கிட்ட கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. pusianand மேடையில் பேசிட்டு இருக்கும்போது குறுக்கிட்ட புஷ்பா அப்படிங்கிற அந்த பெண்மணி, என்னுடைய தம்பி நீண்ட நாட்களாக ரசிகர் மன்றத்தில் நிர்வாகியாக இருக்கான், அவனுக்கு தவெகவில் ஏன் பதவி கொடுக்கல? தமிழக வெற்றி கழகத்துடைய போர்டே எங்களுடைய நிலத்துல தான் இருக்குது, ஆனால் இதுவரை என் தம்பிக்கு பதவி கொடுக்கல, உங்களால் தான் எங்கள் குடும்பம் நடுத்தெருவில் நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. அங்கிருந்த நிர்வாகிகள் புஷ்பாவை சமாதானம் செய்ய முயன்றிருக்காங்க. புஷ்பாவால் கடுப்பான pusianand அங்கிருந்து வேகமாக கிளம்பி போயிருக்காரு.
சிஸ்டர், நீ பேசு, நான் வேணான்னு சொல்ல, என்ன பேசணும்னு நினைக்கிறேன் எழுதி கொடுத்துரு. நான் இன்னும் இல்லை இல்லை கேளு, இன்னும் இரு இரு இரு. சரி, நான் கேட்குறேன். இன்னொன்று தஞ்சாவூருக்கு நான் போகணும், அதுக்கு அடுத்தபடி திருவாரூருக்கு போகணும், அதுக்கு அடுத்து திருச்சிக்கு போகணும்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு என் குடும்பம் இந்த vijay ரசிகர் மன்றத்தால தெருவுல நிக்குது. இந்த மன்றத்தை உருவாக்குனது தங்கதுரை. அந்த மன்றம் இருக்கிறது என்னோட நேமோட. எனக்கு தான் டைரக்டர் சந்திரசேகர் கையெழுத்து போட்டு எனக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு மன்றத்தை இவங்க எல்லாம் ஏலம் போடுறாங்க.
சரி சரி சரி, அம்மா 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 வா வா வா.
அதுக்கான காரணம் என்னன்னு எனக்கு தெரியணும்.
சரி சரி, வா வா வா, மேலே வா, மேலே வா, மேலே வா.
எனக்கு காரணம் என்னன்னு தெரியணுங்க. இருபது லட்சம் ரூபாய் முதல்ல விட்டுட்டு என் குடும்பம் தெருவுல நிக்குது. இன்னைக்கு தங்கதுரை ஓரம் கட்டி நிக்கிறான். அவனுக்கு என்ன மரியாதை?
இரு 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 இரு, ஒன்றும் இல்லை, ஒன்றும் அம்மா நிதானமாக இருக்கு, ஒன்றும் அவசரப்படாதீங்க, ஒரு கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க, இருங்க இருங்க. அம்மா கோச்சி அம்மா கோச்சிக்காதம்மா, இருமா இருமா இரு இரு, கோச்சிக்காத இரு. ஏன் இவ்வளோ பேர் எத்தலை? நீ உன்னோட இதை இது வரைக்கும் எங்களுடைய என்கிட்டயோ என்னுடைய நிர்வாகிகிட்டயோ இது சம்பந்தமா சொன்னீங்களா? இல்லை இல்லைம்மா, சொல்லியிருக்கிறீங்களா? இல்லை இல்லை இல்லை. அதனால நீங்க ஒரு மனுவா எழுதி கொடுங்க, உங்களுக்கு என்ன தேவைகள் என்றதை நான் தெரிஞ்சுக்கின்னு நாங்க செஞ்சு தரோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி, சந்திரன் அவர்கள் பேர் விடப்பட்டிருந்தது, அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவரும் அமர்வுகளை கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.